நம்ம நிஃப்டி சென்செக்ஸும் சரி, குளோபல் மார்க்கெட்ஸும் சரி, ரொம்ப ரேலி ஆகி ஆல் டைம் ஹையை வந்து திருப்பியும் ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதனால எல்லாருக்கும் இப்போ ஒரு பிக் கொஸ்டின் என்னன்னாக்க, மார்க்கெட்ஸ் திருப்பி கிராஷ் ஆகுமா? 2025 செகண்ட் ஹாஃப்ல மார்க்கெட்ஸ் கிராஷ் ஆகுமா? பெரிய கரெக்ஷன் வருமா? பேர் மார்க்கெட் வருமா? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு எல்லாருக்கும். என்னோட வியூ பாயிண்ட் சொல்றேன். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்ல ஜென்ரலாக வந்து ஒரு தியரி சொல்லுவாங்க. அது என்னன்னாக்கா, the last bear turning bullish அப்படிம்பாங்க. The last bear he's turning bullish அப்படின்னா என்னன்னாக்கா, மார்க்கெட் உழுந்துரும் உழுந்துரும்னு நினைக்கிறவர் கூட, அதில் இருக்கிறதுலயே ரொம்ப நெகட்டிவாக மார்க்கெட்டை நினைக்கிற அந்த லாஸ்ட் பேர் கூட, if he is turning bullish, அவரும் போய் வாங்கலாம், இன்னுமே விழாதுன்னு வாங்க ஆரம்பிச்சாக்க மார்க்கெட் வந்து அப்போ தான் வந்து கிராஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு தியரி அது. அது எவ்வளோ தூரம் கரெக்டுன்னு தெரியாது. அதே மாதிரியே the last bull if he is turning பேரிஷ்னாக்கா market ஏறும், திருப்பி ரெக்கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து எத்தனை பேர் வந்து இனிமே இறங்காது அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் லாஃப்டி வேல்யூவேஷன்ஸ், எல்லா ஸ்டாக்குமே லாஃப்டி வேல்யூவேஷன்ஸில் தான் இருக்குது. இப்போ என்னன்னாக்க, லிக்விடிட்டி வந்து மார்க்கெட்டில் நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் ஒரு five mutual fund schemes together put together வந்து 58,000 க்ரோர்ஸ் அவள்கிட்ட கேஷ் இருக்கான். டோட்டலாகவே 1 லேக் க்ரோர்ஸ் கிட்ட கார்பஸ் வந்து கேஷாகவே மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து they are sitting on கேஷ்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து எதுக்காக அந்த கேஷை வச்சுட்டு இருக்காங்க? Are they expecting some correction, big கரெக்ஷனா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். அதோட சேர்த்து பார்த்தாக்க, டிஐஎஸ் வந்து நம்ம நிறைய வாங்குறோம். லிக்விடிட்டி நிறையா இருக்கிறதுனால நம்ம எஸ்ஐபி போட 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 they are pumping the fund. அதே சமயத்தில் we are pumping into the எஸ்ஐபிலேருந்து mutual ஃபண்டில் கார்பஸில் பம்ப் பண்ணுறோம். அதே சமயத்தில் promoters and private equity firms வந்து they have sold இந்த வருஷத்தில் மாத்திரம், இந்த கேலண்டர் இயர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மாத்திரம் they have sold altogether $30 billion Indian மார்க்கெட்ஸில் மாத்திரம் they have sold. இதை தவிர வந்து Q1 results வந்து if they are poor Q1 results வந்ததுனாக்க market வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன கரெக்ஷனாவது வரும். ஓகே, ட்ரேடிங் வால்யூம் வந்து ஜேன் ஸ்ட்ரீட் இஷ்யூக்கு அப்புறம் வந்து ரெடியூஸ் ஆயிடுது அப்படிங்கிறாங்க. அது டெரிவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணுமா? டெரிவேட்டிவ் ப்ராடக்ட் சம்பந்த பிஎஸ்சி, ஏஞ்சல் ஒன் அந்த மாதிரி ஸ்டாக், சிடிஎஸ்எல் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது போக போக தான் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்னோட கன்க்ளூஷன் வந்து we may go toward something called as baby bear market. So இந்த பேபி பேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு ரீசனபிள் கரெக்ஷன் ஆகி திருப்பியும் வந்து அதுலேருந்து வந்து it will start bouncing அப்படிங்கிறது என்னோட ஒரு view point, personal view point. Thank you.